ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க குக்கு பக்தி மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துச்சாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். அதிகாரம் எவரையும் கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை படைத்த சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் புரட்டாசி மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்துக் கூறுகின்றேன். முதல்ல இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு பலன்கள் நிறைய கிடைக்கும்னு பார்த்தா முதல் பலனே பண பலன் தான் கிடைக்குது. காசு பணம் பொன்பொருள் சேர்க்கை இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வட்டம் எவ்வளவு லாபம்னு சொல்றோமோ அவ்வளவு அளவுக்கு அனுபவிச்சுக்கோங்க. அவ்வளவு லாபமும் இந்த மாசம் கிடைக்க போயிருது. ஏன்னு கேட்டீங்கன்னா, காசு பணத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் உங்கள் ராசியில இந்த மாதம் அமர்ந்திருக்கின்றார். அவரோடு கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்துல ஆட்சி உச்ச மூலத்திரிகோணம் பெற்ற புத பகவானும் அவரோடு உங்கள் ராசிநாதனாகிய சூரிய பகவானும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறாங்க. அதனாலதான் சொன்னேன், இந்த மாசம் முழுவதுமே பணமழை பொழியும் அப்படின்னு சொன்னேன். அந்த அளவுக்கு இந்த மாசத்துல கிடைக்கும். எல்லாத்தையும் சரியா பயன்படுத்துனீங்கன்னா சிறப்பான மாதமாக அமையும். ஒண்ணு. ரெண்டாவது, தனவாக்கு குடும்பஸ்தானம் பல்கி பெருகும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவானும் அவரோடு ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகள். கிரக மாறுதல்கள் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப பாத்தீங்கன்னா, இந்த மாசத்துல 13ஆம் தேதி புரட்டாசி மாசம் 13ஆம் தேதி துலா ராசிக்கு புத பகவான் செல்கின்றார். தனாதிபதியாகிய புத பகவான் மூணாம் இடத்துக்கு போறார். 18ஆம் தேதி 22ஆம் தேதி உச்சம் பெறுவதற்காக கடகராசிக்கு குரு பகவான் வருகிறார் 22ஆம் தேதி. அதே போல உங்கள் ராசியில உட்கார்ந்திருக்க சுக்கிர பகவான் இந்த மாதம் 24ஆம் தேதி கன்னி ராசிக்கு செல்கின்றார். இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக மாறுதல். சிம்மராசி போல இந்த மாதம் விசேஷமான மாதமா, இந்த மாதத்துல என்னென்ன விசேஷங்கள் வருகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தா, முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல 5ஆம் தேதி மகாலய பட்சத்து அமாவாசை தேதி வருகிறது. உங்களுடைய இல்லத்து இறந்த முன்னோர்களை நினைத்து வழிபடக்கூடிய ஒரு சிறந்த அமாவாசை அப்படின்னா இந்த அமாவாசை தான். அது மகாலயபட்ச அமாவாசையாக இந்த மாதம் வருகிறது. அடுத்து புரட்டாசி மாதம் 6ஆம் தேதியிலிருந்து நவராத்திரி விழா ஆரம்பிக்கிறது. முப்பெரும் தேவிகளை வழிபாடு பண்ணக்கூடிய அந்த 9 நாட்களும் நவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. அதுலேயும் குறிப்பாக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி துர்காஷ்டமியும், 15ஆம் தேதி சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும், 16ஆம் தேதி விஜயதசமியும் வருகிறது. இந்த மாசத்துல சனி பிரதோஷம் வருகிறது 18ஆம் தேதி. அதனால இந்த மாசம் முழுவதுமே விசேஷமான மாசங்கள் தான். இந்த மாதத்தை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கங்க. இந்த மாதத்துல சுபமுகூர்த்த நாட்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா 4 நாட்கள் வருகிறது. இந்த மாதத்தின் துவக்க நாளாகிய புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி, 8ஆம் தேதி, 13ஆம் தேதி மற்றும் 17ஆம் தேதி, இது எல்லாமே சுபமுகூர்த்த நாட்கள் இந்த புரட்டாசி மாசத்துல. இந்த மாதத்துல சந்திராசிரமம் சொல்லி வந்ததென்றால் சிம்மராசிக்காரர்களே உங்களுக்கு 20, 21 இந்த 2 நாட்களுமே சந்திராசிரம நாட்களாக வருகிறது. இதுதான் வந்து பொதுவான பலன்கள். இப்ப உள்ள பலனுக்குள்ள உள்ள போறப்ப பாத்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயமே நான் முதல் சொன்னேன், யோகம் என்றால் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு தான். காசு பணம் பொன்பொருள் சேர்க்கை நிறைய கிடைக்க போகிறது. ரெண்டாம் இடத்துல சூரியன் உட்கார்ந்து இருக்கிறது, அவ்வளவு பலன் கிடைக்கும். அரசு சார்ந்த துறை, அரசியல் ரீதியாக உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் எண்ணிய விஷயம் எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நினைச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்லணும்னா அது இந்த மாசம் தான் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக எதிர்பார்ப்பதற்கும் மேல் பலன்கள் கிடைக்க போகிறது. ஏன்னா இந்த மாசம் வந்து பண்டிகை மாதமாக வருகிறது. முதல் வந்து நவராத்திரி வருகிறது, அடுத்து வந்து தீபாவளி வருகிறது. அதனால வந்து பாத்தீங்கன்னா வியாபாரங்கள் இந்த மாசம் நல்ல நிறைய கிடைக்கும். வியாபாரங்கள் நடக்கணும்னா தொழில்கள் நன்றாக இருக்க வேணும். அதனால தொழிலும் வியாபாரம் சிம்மராசிக்காரர்களுக்கு பொறுத்தளவுக்கு சக்க போடு போடுன்னு சொல்ற அளவுக்கு செய்யலாம். புது முயற்சி செய்யலாமா? தாராளமா செய்யலாம். புது புது தொழில்களை உருவாக்கலாம், புது புது வியாபாரத்தை உருவாக்கலாம். எவ்வளவு வேணாலும் காசு பணம் பொன்பொருள் சேர்க்கையை அள்ளி போடலாம். அந்த இது பூரா உங்களுக்கு ரெட்டிப்பு பலன்களாக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைய கிடைக்க போகிறது. ஒண்ணு. ரெண்டாவது, உடல்நிலைகளில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏன்னா நிறைய வந்து காசு பணம் பொன்பொருள் சேர்க்கைன்னு சொல்லிட்டேன். இதெல்லாம் வர்றப்ப பாத்தீங்கன்னா என்ன செய்யலாங்கிறது ஒரு டென்ஷன் ஆகக்கூடிய காலகட்டங்கள்ல உடல்நிலைகள் தான் முதல் பாதிக்குது. அந்த உடல்நிலைகள் எப்படி பாதிக்கும் கேட்டீங்கன்னா, தேவையற்ற உணவுகளை உட்கொள்ளுதல், அல்லது தேவையற்ற இந்த நைட்ல நிறைய நேரம் முழிச்சிருக்கிறது, பயணங்கள் போறது, இதெல்லாம் கூடுமான வர தேவையானவற்றை மட்டும் வச்சுக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை தலையிடாம இருந்தாலே உடலும் மனமும் பாதிப்பில் இருந்து விடுபடக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. ஒண்ணு. ரெண்டாவது வந்து உத்தியோகஸ்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ராஜ உத்தியோகமா இருந்தாலும் சரி அல்லது தனியார் உத்தியோகமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பண பொருளாதாரம் வந்துட்டு நிறைய கிடைக்க போகுது. ஏன்னா சூரியன் வந்து புதனோட சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறது வந்து பணங்காசு பொருளாதாரம் மட்டும் இல்லாம அந்த உத்தியோகத்திலும் இதுவரை இருந்து வந்த பணிச்சுமைகள் எல்லாம் மாறும். உங்களுக்கு மேலதிகாரிகளால் நன்மைகள் கிடைக்கும். உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடியவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. அதனால இந்த மாசம் முழுவதுமே உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு சிறந்த மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் தான். பெண்களுக்கு இந்த மாதம் சிறு சிறு இடையூறுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இடையூறுகள்னா என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அது தேவையற்ற நபர்களால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அல்லது கணவன் மனைவி ஒற்றுமைக்குள்ள ஏதாவது சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. செலவுகள் அதிகமாகி ஏதோ ஒரு சில விஷயங்கள்ல அந்த ஒரு சின்ன மனக்குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால விட்டு கொடுத்து செல்லுதல் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை நிச்சயமாக கொடுக்கும். ஒண்ணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளால் லாபம், குழந்தைக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். குழந்தைகள் வந்து உங்களுக்கு இந்த மாசத்துல வந்து ஒரு நல்ல அதாவது பேரும் புகழும் எடுத்து தருவாங்க அப்படிங்கிற மாதிரி காலகட்டமா வருது. ஏன்னா படிக்கிற குழந்தைகளா இருந்தா காலாண்டு தேர்வு நெருங்கிட்டு இருக்கு. குழந்தைகளுடைய அந்த வளர்ச்சி வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை நிறைய தரப்போகிறது. இந்த மாதத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கும், குறிப்பா வந்து அழகு கலை, கட்டடக்கலை சம்பந்தப்பட்டது, கலைத்துறை சார்ந்த பெண்களுக்கு, இன்னும் உத்தியோகம் செய்யக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகிறது. உடல் நிலைகளில் மட்டும் தயவு செய்து சற்று கவனமாக இருங்க. மற்றபடி இந்த மாதம் முழுவதுமே சிறந்த நல்ல மாதமா அமையப்போகிறது. இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பார்க்குறப்ப பொதுவாக புரட்டாசி மாசத்தை பொறுத்தளவுக்கு சனிக்கிழமை பூராமே பெருமாளுக்கு கும்பிட்ற விசேஷமான மாசம். அதனால பெருமாளை வழிபாடு பண்ணுங்க, நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கும். இல்லாமல்ல இறைவன் அனுகிரகத்தினால உங்களுக்கு சிறந்த பலன்களே நிறைய கிடைப்பதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.